மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக விரைவு ரயில்களில் வந்து ரயில் பெட்டிகளில் ஒரு முக்கிய தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ரயில்களில் வந்து மூத்த குடிமக்களைப் போல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சிறப்பு சலுகைகள் வந்து சிறப்பு வசதிகளை ரயில்வே நிர்வாகம் வந்து செய்து தராங்க. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என வந்து இருக்கைகள் மற்றும் படுக்கை ஒதுக்கீடுகள் வந்து வெகு காலமாக வந்து இருந்து வந்துட்டு இருக்கு. தற்போது ஆன்லைன் பதிவுகள் செய்துவிட்டு பயணம் மேற்கொள்ளும் போது மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை டிக்கெட் பரிசோதனை பண்ணுறவங்க கிட்ட வந்து காட்டினாலே போதும். IRTC தளத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ற ஒரு தனிப்பிரிவு வந்து எப்போதுமே இருந்து வந்துட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளியின் உதவியாளர்களுக்கு வந்து இந்த ஒதுக்கீட்டிற்கு உட்பட்டு சீட்டு வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. வந்தே பாரத் ரயில்களில் மாற்றுத்திறனாளிகளின் வசதிக்காகவே இன்ஜின் அமைந்துள்ள கோச்சில் வந்து தனி சிறப்பு மிக்க பெரிய கழிவறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில சென்னையைச் சேர்ந்த வைஷ்ணவி ஜெயக்குமார் என்பவர் வந்து ரயில் நிலையங்களில் ரயில்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ரயில் நிலையங்களில் ரயில் பெட்டிகளில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் அணுகும் வகையில் மாற்றி அமைக்க வேண்டும் கோரி சமீபத்தில் மனு ஒன்றை வந்து தொடர்ந்திருந்தாங்க. இது குறித்து மத்திய மாநில அரசுகள் வந்து பதிலளிக்க chennai high court உத்தரவிட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் புகார் குறித்து ரயில்வே வாரியம் எடுத்த நடவடிக்கை குறித்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் சுமோட்டோ வழங்கவும் விசாரணை செய்து வந்துட்டு இருக்காங்க. எனினும் இதற்கெல்லாம் காரணம் வந்து விரைவு ரயில்களில் ஒதுக்கப்பட்டுள்ள பொது பெட்டிகளில் ஒரு பெட்டி மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு வந்து என வந்து பிரத்யேக தளமாக ஒரு பெட்டி வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஆனாலும் அந்த பெட்டியில் வந்து இருக்கைகள் மற்ற பயணிகள் வந்து ஆக்கிரமிக்கதாகவும் புகார் வந்து வந்த வண்ணம் உள்ளது. எனவே இந்த புகார்களை வந்து தொடர்ந்து அனைத்து ரயில்வே மண்டலங்களிலும் ரயில் வாரியம் வந்து நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் அனைத்து ரயில்வே மண்டலங்களையும் ரயில்களில் மே 27 முதல் வந்து ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் வந்து சிறப்பு சோதனை நடத்த ரயில்வே வாரியம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இதை தவிர கடந்த 6 மாதங்களாக இந்த பெட்டிகளில் ஆக்கிரமித்த பயணித்தவர்கள் மீது வந்து ரயில்வே மண்டலம் வந்து எடுத்த நடவடிக்கை குறித்து விரிவான அறிக்கையை வந்து அளிக்க வேண்டும்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக ரயில் பெட்டிகளில் மற்ற பயணிகள் பயணம் செய்வதை வந்து தடுக்க 12 நாட்களில் சிறப்பு சோதனை நடத்தவும் பல்வேறு தரப்பினர் வந்து வரவேற்பினை தெரிவித்திருக்காங்க. அதே சமயம் ரிசர்வேஷன் இல்லாத பெட்டிகளில் உரிய டிக்கெட் இல்லாமல் ஆக்கிரமித்து பயணிப்போர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அனைத்து தரப்பு மக்களும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஓகேன்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேன்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.